வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி ஊடகங்கள் எல்லாமே மோடிக்கு சாதகமாக கருத்து கணிப்பை வெளியிட்டுச்சு, காசை வாங்கிக்கிட்டு. தமிழ்நாட்டு ஊடகங்களும் இப்போ மோடிக்கு ஜால்ரா தட்ட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த புதிய தலைமுறையோட பதினெட்டு சதவீதம் பிஜேபி வாங்கும் அப்படிங்கிற கருத்து கணிப்பு. அதுவும் இரண்டாவது பெரிய கட்சியாக தமிழ்நாட்டில் பிஜேபி வரும் அப்படின்னு வெக்கமே இல்லாமல் ஒரு கருத்து கணிப்பு புதிய தலைமுறை வெளியிட்டிருக்கு. எதன் அடிப்படையில் ஒரு கட்சி வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை உயர்த்துது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, அந்த கட்சியினுடைய தலைமை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள். ரெண்டாவது, அந்த கட்சியினுடைய கொள்கை. அந்த கட்சியினுடைய கொள்கை வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது, சரியா இருக்கு, நியாயமா இருக்கு அப்படின்னா மக்கள் ஆமாப்பா இவர் சொல்ற சரிதான், இவரோட கொள் இந்த கட்சியினுடைய கொள்கை சரிதான் சொல்லிட்டு ஆதரவு அளிப்பான். ரெண்டாவது தலைவர்கள். தலைவர்கள் வந்து அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, அப்புறம் அவங்களோட குணாதிசயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ச்சே நல்ல மனுஷனா இருக்காருயா, இந்த மனுஷனுக்காகவே நம்ம வாக்கு செலுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்களை பார்த்து வாக்கு செலுத்துவான். இப்போ இந்த ரெண்டு அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியோட கொள்கை என்ன? அது ஏதாவது ஒரு நல்லதை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்குதா? அத்தனை கெடுதல்களும் இன்னைக்கு தமிழர்கள் துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமா பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. கன்னியாகுமரியில மலை, மேற்கு தொடர்ச்சி மலையை ஃபுல்லா வெட்டி கனிம வள கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி தான் இன்னைக்கு மத்திய அரசா இருக்குது. மோடி ஆள்றாரு, அவர் நினைச்சா தடுக்க முடியுமா முடியாதா? தடுக்கல. பரந்தூர் விமான நிலையத்தை அங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள் விவசாய நிலத்தை புடுங்கி அவங்களோட வீடுகளை இடிச்சு தள்ளி அந்த இடத்துல விமான நிலையத்தை போட பாக்குறான். மோடி நினைச்சா தடுக்க முடியுமா முடியாதா? தடுக்கல. விவசாயிகள் வந்து போராடுறாங்க நியாயமான விலை கேட்டு. அத்தனை நாள் போராட்டம் டெல்லிலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. ஆனா எந்த ஒரு உதவியும் மோடி தரப்புல இருந்து மத்திய அரசு தரப்புல இருந்து தமிழக விவசாயிகளுக்கு கிடைச்சதில்லை. நீட் தேர்வுனால நம்ம தமிழக மாணவர்கள் பலர் தூக்கில தொங்குறாங்க, செத்து போறாங்க. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு எத்தனையோ கோரிக்கைகள் பாரதிய ஜனதா கட்சியிட்ட வச்சாச்சு. ஆளுநர் அதுக்கு எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கல. அதை கையெழுத்து போடாம காலம் தாழ்த்துறாது. பாரதிய ஜனதா கட்சி கண்டும் காணாம இருக்குது. இந்த மாணவர்களுக்கும் எந்த ஒரு உதவியும் இந்த பாரதிய ஜனதா கட்சி செய்யல. சரி, மீனவர்களுக்காக செஞ்சுச்சா? அனுதினமும் மீனவர்களோட வலைகள் பறிக்கப்படுது, அவர்களோட படகுகள் பறிக்கப்படுது, மீனவர்கள் வந்து தாக்கப்படுறாங்க, இலங்கை இராணுவத்தினால சிறைபிடிக்கப்படுறாங்க. ஆனா எந்த ஒரு உதவியும் இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த தமிழக மீனவர்களுக்கு செஞ்சது கிடையாது. விவசாயம் செய்யறதுக்கு தண்ணி வேணும், காவேரியிலிருந்து, அந்த காவேரியிலிருந்து வரக்கூடிய தண்ணியை தடுத்து நிறுத்துறதுக்கு கர்நாடகா மேகதாதுல அணை கட்ட முயற்சி செய்து அதுக்கு துணை போகுது இந்த பாரதிய ஜனதா கட்சி. கம்முன்னு பார்த்துக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு பொத்துக்கிட்டு இருக்குது. ம விவசாயிகள் கண்ணீர் வடிக்கிறாங்க, எப்படியாவது அந்த காவேரி உரிமையை எங்களுக்கு உரிமைப்பட்ட நீரையாவது பெற்றுக் கொடுங்க ஐயான்னு விவசாயிகள் போராடுறாங்க. கண்டுக்கவே இல்லை இந்த பாரதிய ஜனதா கட்சி. ஸ்ரீலங்கா பெரிய போர் நடந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய இலங்கை ஈழத் தமிழர்கள் இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில் முகாமில் இருந்து கஷ்டப்படுறாங்க. பங்களாதேஷ்லேருந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் இங்கே குடியுரிமை கொடுக்கக்கூடிய இந்த இந்திய அரசு இந்த ஈழத்தமிழர்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கோரிக்கை எழுப்பப்படுது. அதையும் கண்டு காணாம தான் இருக்கிறாரு. இது எல்லாத்தையும் தாண்டி விலைவாசி உயர்வு, நாளுக்கு நாள் சிலிண்டர் விலையும் காய்கறி விலையும் அரிசி பருப்பு விலையும் பூண்டு விலையும் உயர்ந்துகிட்டே போகுது. அடித்தட்டு மக்கள் கண்ணீர் வடிக்கிறோம். ஐயோ, அடுத்த மாசத்தை எப்படி நம்ம ஓட்ட போறோம், அடுத்த வாரத்தை எப்படி ஓட்ட போறோம்னு அடித்தட்டு மக்கள் கண்ணீர் வடிக்கிறான். அதுக்கு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கல. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இளைஞர்கள் இந்தியா முழுவதும் வேலை இல்லாம தவிக்கிறான். எந்த வேலைவாய்ப்பும் இல்லாம ஸ்விக்கி சொமேட்டோன்னு சொல்லிட்டு தான் படிச்ச படிப்புக்கு வேலை இல்லாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல தமிழர்களோட உரிமையை பறிக்கிற விதமா, தமிழர்களோட வேலையை பறிக்கிற விதமா வட இந்தியர்கள் வந்து லட்சக்கணக்கில் இறங்கி தமிழ் இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை பறிச்சுக்கிட்டு அவன் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கட்டட தொழில இருந்து அத்தனை தொழிலையும் வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டுல திட்டமிட்டு உள்ள புகுத்தப்படுறாங்க. அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலை. தமிழ்நாட்டில் வந்து வெள்ளம் வந்து கஷ்டப்பட்டோம், ஒரு நிவாரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இருந்து தரப்படலை. முதலமைச்சர் ஸ்டாலினே சொல்றாரு அஞ்சு பைசா கூட தரலங்க அப்படின்னு. நம்முடைய மொழியை அழிக்க பார்க்கறான். அழகான தமிழ் மொழி, தமிழ் நல்ல மொழி, அதுதான் வந்து ரொம்ப ஓல்டு லாங்குவேஜ், அது வந்து ரொம்ப அற்புதமான மொழின்னு பேசுற மோடி அந்த தமிழ் மொழியை காக்கிறதுக்கு ஒரு முயற்சி எடுக்கல. தமிழ்நாட்டில் வரக்கூடிய ஹிந்திக்காரன்ட்ட நாம ஹிந்தி பேசணும்னு சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்க. அதுக்கு நீங்க ஹிந்தி கத்துக்கணும்னு சொல்றாங்க. அத்தனை இடங்களும் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மத்திய நிறுவனங்கள்ல ஹிந்தியில தான் பெயர் பலகைகள் வைக்கப்படுது. ஹிந்தியில தான் வந்து பேங்க்ல கூட ஃபில்அப் பண்ணக்கூடிய சென்ட்ரல் ரிலேட்டடான பேங்க்லையும் போஸ்ட் ஆஃபீஸ்லையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் ஹிந்தி மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. கேந்திரிய வித்யாலயா பள்ளியில திட்டமிட்டு தமிழ் மொழியை அழிப்பதற்காகவே ஹிந்தி கட்டாய மொழியாக கற்றுக் கொடுக்கப்படுது. இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணக்கூடிய இவனுக்கு எந்த மானமுள்ள தமிழனாவது வாக்கு செலுத்துவானா? சரி, இது தமிழ்நாட்டு மக்கள் மோடியை புறக்கணிக்கிறதுக்கான ஒரு காரணம். சரி, இந்தியாவில் இவர் ஏற்கனவே ஆண்ட மாநிலங்களில் மோடி வந்து எப்படி ஆட்சி செஞ்சிருக்கிறா, பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்சி செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, வட மாநிலத்தில் அனுதினமும் மக்கள் ரத்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளத்தில் திறக்க முடியல. அவங்களோட அந்த நடக்கக்கூடிய அந்த அநியாயங்கள்லாம் பார்க்கும்போதே நமக்கே கண்ணீர் வருது. மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி அத்தனை வெறும் ஆண்கள் பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்தவங்க சுத்தி நின்று அந்த பெண்களை எரிச்சு கொலை செஞ்சாங்க. அது நாடு முழுவதும் பரவிச்சு. ஆசிபாங்கிற ஒரு பச்சை பிள்ளைய கோவிலோட கருவரன் கூட பார்க்காம உள்ள வச்சு கற்பழ கற்பழிச்சு கொன்னா நாலஞ்சு பேர் சேர்ந்து, அதுல பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவனு ஒருத்தன். புல்வாமா தாக்குதலில் நாற்பது ராணுவ வீரர்கள் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க இந்த பாரதிய ஜனதா கட்சியின் அரசியலுக்காக. பல தலித்து இளைஞர்கள் நிர்வாணமா தலையில கட்டி வைக்கப்பட்டு அடிச்சு கொலை செய்யப்படுறாங்க. வீடியோ ஆதாரமெல்லாம் இருக்கு. விவசாயிகள் இன்னைக்கும் ஹரியானா, டெல்லி, பஞ்சாப்னு இருக்கக்கூடிய விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. போராடக்கூடிய விவசாயிகளுக்கு மோடி தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? அத்தனை விவசாயிகள் மேலையும் அடிதடி நடத்தப்படுது.
கொடூர தாக்குதல் நடத்தப்படுது, கண்ணீர் புகைக்குண்டுகள் வீசப்படுது. அத்தனை சித்திரவதைகளுக்கு மத்தியில் இந்த விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் வந்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இந்த பாரதிய ஜனதா கட்சியினால. அதானிக்கும் அம்பானிக்கும் இந்த பதஞ்சலி நிறுவனத்துக்கும் சொம்பு தூக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியா இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. பண மதிப்பிழப்பு நடவடிக்கையினால எத்தனை பேர் கஷ்டப்பட்டோம். ஜிஎஸ்டினால எத்தனை தொழில்கள் முடக்கப்பட்டது. மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பாலியல் டார்ச்சருக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒரு நீதி கிடைச்சதா? எத்தனை நாட்கள் போராடினாங்க. தேர்தல் ஆணையமும் நீதித்துறையும் ஊடகத்துறையும் இந்த மோடியின் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் மிரட்டலுக்காக பணத்துக்காக அடிபணிந்து நாட்டையே நாசம் செஞ்ச ஒரு கட்சிக்கு எவன்டா வாக்கு செலுத்துவான்? உண்மைக்கே தேசப்பற்று உள்ளவன், கடவுளை ரெண்டு கையை தூக்கி கும்பிடுறவன் எவனாவது தாமரை பொத்தனா அமுக்குவானாடா? தானும் தான் குடும்பமும் தான் தலைமுறையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் எவனாவது பிஜேபிக்கு ஓட்டு போடுவானாடா? இந்த புதிய தலைமுறை பரதேசி பயலே, வெக்கமில்லாம இப்படி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கியே. இவ்வளோ நேரம் நம்ம சொன்னதுலேயே வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை எந்த அளவுக்கு மக்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ கொள்கை அடிப்படையில் நம்ம பாரதிய ஜனதா கட்சியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்களா? அதனால ஒருவேளை ஆதரவு கொடுத்துருப்பாங்களோன்னு பார்த்தா யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகங்களா இருக்காங்கன்னு பார்த்தா Annamalai, H Raja, S V Sekar, Subramaniya Swamy. Annamalai வந்து ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறார். வாயை திறந்தாலே பொய் தான். அது அந்த பொய்யில ஒன்று தான் அண்ணாமலைக்கு இளைஞர்கள் ஆதரவு அதிகமாக இருக்கு. அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்த்துட்டாரு. இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ பெரிய பித்தலாட்டம் ஃப்ராடோ, அதே மாதிரி தான் அண்ணாமலை குறித்து வந்த எல்லா செய்தியுமே ஒரு ஜோடனையான ஒரு வெத்து பில்டப்பாக்கு கொடுக்கறதுக்கான ஒரு செய்தி. இதை நம்பி ஒருத்தன் ஓட்டு போடுறான் அப்படின்னா அவனுக்கு மண்டையில மசாலாவே இல்லைன்னு தான் அர்த்தம். அப்படி மண்டையில மசாலா இல்லாத ஆள்கள் கிடையாது தமிழர்கள். அண்ணாமலை அவர்கள் ஒழுக்கமாவது பேசுறாரா? அவர் பேசுறாரு பார்த்து பல்லுபடாம பக்குவமா. அதுக்கு என்ன அர்த்தம்? எவ்வளோ மானங்கட்ட ஒரு கேவலமான ஒரு சொல். அது மட்டும் இல்லாம கர்நாடகாவில் எஸ்பியா வேலை பார்த்தப்ப அண்ணாமலை சொல்றாரு, நான் வந்து ஒரு கன்னடரா இருக்கிறத தான் பெருமைப்படுறேன். நான் வந்து எனக்கு காவேரி இஷ்யூலாம் ஒரு பெரிய என் மசுருக்கு சமம். எனக்கு தமிழ்நாடை விட கன்னடம் தான் முக்கியம், கன்னடர்கள் தான் முக்கியம். நான் சாகிற வரைக்கும் கன்னட மண்ணு மண்ணுக்கு தான் விசுவாசமாக இருப்பேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை எப்படி தமிழக மக்கள் நம்புவாங்க? அண்ணாமலை தமிழரே கிடையாது. அண்ணாமலை கவுண்டர் இல்லை, அவர் கவுடா. தமிழன் தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்கான். அவன் தமிழன் இவன் தமிழன்னு நினைச்சு நினைச்சு ஏமாறுறான். உண்மையிலேயே அரசியல்ல இருக்கக்கூடிய சுத்தமான ஒரு தமிழர் அப்படின்னா அது சீமான் மட்டும்தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அவரே மேலேயே மக்களுக்கு ஒரு நன்மதிப்பு கிடையாது. அவருடைய அந்த பேச்சுக்கள், அவருடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து மக்கள் வெறுக்கிறாங்க, அருவருக்கிறாங்க. அதே போலதான் ஹச் ராஜாவோட திமிர் பேச்சும் ஆணவ பேச்சும் நிர்மலா சீதாராமனோட திமிரான ஆணவமான பேச்சையும் மக்கள் அருவருக்கிறாங்க. எஸ் வி சேகர் பெண் பத்திரிகையாளர்கள் வந்து படுத்து தான் சம்பாதிக்கிறாங்க, படுத்து தான் பதவி உயர்வு பெறாங்கன்னு பேசினாரு.
அதையும் வந்து மக்கள் வெறுக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி தமிழர்கள் வந்து பட படகை பிடிச்சி வச்சுக்கோ, தமிழர்கள் படகெல்லாம் விடாத அப்படின்னு இலங்கைட்ட நான் தான் சொன்னேன், தமிழர்களை அடிச்சு விரட்டு அப்படின்னு நான் தான் சொன்னேன்னு சொல்றாரு. எப்படிங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க? பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்கானே இந்த புதிய தலைமுறை. அந்த கட்சியினுடைய கொள்கை மக்களுக்கு எதிராக இருக்கு. தமிழக மக்கள் வெறுக்கிறாங்க அந்த கட்சியினுடைய கொள்கையை. அந்த கட்சியினுடைய தலைவர்கள் ஒவ்வொருத்தருமே தமிழர்களுக்கு எதிராக அவங்க மனசை காயப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அந்த தலைவர்களையும் மக்கள் வெறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சிக்கு எப்படி ஆதரவு கிடைக்கும்? இந்த கட்சிக்கு எப்படி பதினெட்டு சதவீத வாக்குகள் கிடைக்கும்? அவன் புதிய தலைமுறை போட்டிருக்கான் பதினெட்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டிருக்கான். பதினெட்டு புள்ளி நாலு எட்டு பர்சன்டேஜ் பர்சன்டேஜாக பார்க்கறது கூட நமக்கு சின்னதாக இருக்கும். வாக்கு அடிப்படையில் எத்தனை வாக்கு தெரியுமா? அது ஒரு கோடி வாக்கு. வெக்கமில்லாமல் சொல்கிறான் பாருங்க, ஒரு கோடி வாக்கு வந்து பிஜேபி வர தேர்தலில் வாங்கிரும் அப்படின்னு. ஏன்டா ஒரு கோடி வாக்கு எப்படிடா வாங்கும் பிஜேபி? அஞ்சு பேரில் ஒருத்தர் பிஜேபிக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவன் சொல்கிறான். சரி, இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்படி இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா, ஒரு கோடி வட இந்தியர்களுக்கு இவன் வாக்குச்சீட்டு கொடுத்துருக்கணும், ஓட்டு போடுறதுக்கான அட்டையை கொடுத்து ரெடியாக வச்சிருக்கான்னு அர்த்தம். இதெல்லாம் அது மறைமுகமாக உணர்த்துது. ஏற்கனவே சீமான் எச்சரிச்சுக்கிட்டே இருந்தார், ஒரு கோடி வட இந்தியன் இங்கே குடியேறிட்டான் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஒருவேளை அதே மாதிரி பதினெட்டு பர்சன்டேஜ் வந்துருச்சு, தமிழன் செத்தான், அவன் நிலமே போச்சுன்னு அர்த்தம். இனி ஈழத்தில் நடக்கிறது இங்கே நடக்க போகுது, அடிச்சு விரட்ட போறான். மணிப்பூர்ல மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்க போகுது, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு நடக்க போகுது, இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு நடக்க போகுது, இங்க இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக போறாங்க. சரி, ஒருவேளை இந்த கருத்து கணிப்பு கணிச்சது மாதிரி வரலன்னு வச்சுக்கோ, இவனை என்ன செய்யறது? இந்த புதிய தலைமுறையை, இந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட அந்த நிறுவனமோ இந்த புதிய தலைமுறையை நம்ம என்ன செய்யறது? எந்த செருப்பு, எந்த பிஞ்சு செருப்பை எதை முக்கியம் அவன் மூஞ்சில் அடிக்கிறது? இவன் எப்படி சேனல் நடத்த இவனை விடுறது? இப்படிப்பட்ட பித்தலாட்டமாக எவன்கிட்டயோ போய் நீ மானி காசு வாங்கிட்டு நீ வந்து இப்படி பார்க்கக்கூடிய வேலைக்கு எப்படி உனக்கு வந்து மக்கள் உன் சேனலில் பார்க்கறது? எந்த செய்தியை உன் சேனலில் போடுற செய்தியை நாங்கள் நம்புறது? அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பித்தலாட்டம். அவனுக்கு என்னங்க தண்டனை? எத்தனையோ கருத்து கணிப்பு தேர்தலுக்கு இந்த மாதிரி வாய்க்கு வந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டுட்டு போயிடுறான். இது மூலமாக மக்கள் சைக்காலஜிக்கலாக அவங்கள வந்து ஓ வீரு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துருச்சு போல, அதனால தான் வந்து இவ்வளோ வாக்கு வந்த மாதிரி இந்த சேனல் காட்டுது, அப்போ நம்மளும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துதா? ஆனால் அன்னைக்கே அண்ணாமலை சொன்னார், சீமானை விட நான் முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு அதிகமாக வாங்கி நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இதில் ஏதோ இருக்கு, ஓட்டு பெட்டியில் ஏதோ தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக ரெண்டாவது இடத்துக்கு இருந்து மூணாவது இடத்துக்கு போயிடும், பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும், அதிமுகனுடைய வாக்குகள் தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த புதிய தலைமுறை கருத்து கணிப்பில் காட்டுறான். ஆனால் உண்மை அது கிடையாது. அதிமுகவோட வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகலை, அதிமுகவோட வாக்கு சீமானுக்கு தான் போகுது.
ரவீந்திரன் துரைசாமி, அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமி அன்னைக்கே சொன்னார், அதிமுக பதினஞ்சு பர்சன்டேஜ் தாண்ட மாட்டார், எடப்பாடி பழனிசாமி பதினஞ்சு பர்சன்டேஜ் தாண்ட மாட்டாருன்னு. அப்போ அது ரிலேட்டடாக தான் பதினஞ்சுனா பதினேழு வந்திருக்கு இந்த கருத்து கணிப்பில். அப்போ அதிமுக பதினேழு தான், சரிதான். ஆனால் அந்த அதிமுக வாக்குகள் சீமானுக்கு போக வேண்டியது, சீமானுக்கு தான் போகும். போனதுக்கப்புறம் ஓட்டு பெட்டியில் பித்தலாட்டம் பண்ணி அந்த ஓட்டை அப்படியே பிஜேபி வாங்கின மாதிரி காட்டுவான். அதைத்தான் அப்போ அதிமுக வாக்கிட்ட அதிமுகட்ட இருந்து அது பிஜேபிக்கு போகல, அதிமுகட்ட இருந்து சீமானுக்கு போய் சீமான்ட்ட இருந்து அந்த வாக்குகள் மோசடி மூலமாக எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நடத்திய பித்தலாட்டத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு மடைமாற்றப்படும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக நமக்கு தெரிய வருது. இந்த கருத்து கணிப்பு விவகாரத்தில் வருத்தப்பட வேண்டியது அதிமுகவை விட நாம் தமிழர் தான். அதைத்தான் தராசு ஷியாம் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்றாரு. திமுக பிடிக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவன் அதிமுகவுக்கு தான் போடுவான். திமுகவும் பிடிக்கல அதிமுகவும் பிடிக்கலன்னா உறுதியாக அவன் சீமானுக்கு தாங்க போடுவான் அப்படின்னு.
பாஜகவோட அதிமுக வீழ்ந்திருக்குது, ஒரு சதவீதம் வந்து கம்மியான ஓட் பேங்க் தான் வர வாய்ப்பு இருக்குது இல்லையா? இதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அந்த கருத்து கணிப்பு முடிவு வந்து தேர்தல் முடிவுல தான் உங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகும். அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டு போடணும்னு நினைக்கிறவன் ஆட்டோமேட்டிக்கா அண்ணா திமுகவுக்கு தாங்க போடுவான், ரைட்டா? இப்போ திமுக அண்ணா திமுக ரெண்டையும் பிடிக்காத ஒருத்தன் இருப்பான், அவனோட சாய்ஸ் எதுவா இருக்கும்? சீமானா தான் இருப்பாரு, அண்ணாமலையா இருக்க மாட்டாரு.
நாம் தமிழர்
சாய்ஸ், நேச்சுரல் சாய்ஸ் சீமானுக்கு போடுவீங்க. இது போக இன்னொரு முக்கிய விஷயம், கருத்து கணிப்பு நிறுவனங்கள் பெரும்பாலும் வந்து பிஜேபியோட ஊதுகுழலா மாறிடுச்சு.
அப்ப சீமானுக்கு தான் போடுவான். ஆனால் சீமானுக்கு போட்டால் அது பிஜேபி அந்த தாமரை சின்னத்துக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மூலமாக மாத்துறதுக்கான ஒரு வேலையை இந்த பாரதிய ஜனதா கட்சி பண்ணியிருக்கா. அதனால தான் அந்த தைரியத்தில் தான் இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத சொல்லுதா. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் மோசடி செஞ்சு தான் இந்த பதினெட்டு பர்சன்டேஜுக்கு வரப்போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த ராமசுப்ரமணியமே சொல்கிறாரு. எனக்கு இப்படி நடந்துருமோன்னு பயமாக இருக்குது, அப்படி நடந்துடக்கூடாதுன்னு நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன்னு சொல்கிறார் ராமசுப்ரமணியம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதை எனக்கு விபரீதமான ஒரு விஷயம் எனக்கு மனசுல தோன்றது, அது நடக்கக்கூடாது என்று நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இப்ப சமீபத்தில் ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தொலைக்காட்சியில சர்வே ஒன்று வருது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். சார், இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் உண்மைக்கு மாறாக பொய்யை வந்து வேண்டுமென்றே பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு மக்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு நேரேட்டிவை செட் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள் அவங்கள்ட்ட அப்படின்னு தான் நினைக்கிறேன். பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேல பிஜேபிக்கு ஓட்டு வருமா, ஆனால் ஏடிஎம்கேக்கு பதினேழு பர்சன்ட் தான் ஓட்டு வரும் அப்படின்னு சொன்னா இதை விட அக்கிரமம் இதாக இருக்க முடியுமா சார்? ஏடிஎம்கே மூணாவது தான் வரும், பிஜேபி வளர்ந்து வளர்ந்து விட்டு எங்க வளர்ந்துருது என்ன? Is there any truth behind all the statements? ஒண்ணுமே கிடையாது. ஆனால் அதை வந்து வேணும்னு திருப்பி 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 சொல்லிட்டு பதினெட்டு பர்சன்ட், அதுவும் நாலுலேருந்து ஆறு சீட் அவங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் விட அக்கிரமம் வேற என்ன சார் இருக்க முடியும்? அது பொய்யை எந்த அளவுக்கு வேண்டும் என்றே பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி மக்கள்கிட்ட ஒரு ஒரு சைக்கலாஜிக்கலா இதுதான் நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக பொய்யெல்லாம் பரப்பி உட்காந்துறாங்க.
அப்போ எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் தவறு நடக்க போகிறது கண்கூடா தெரியுது.
பத்திரிகையாளர் மணியே என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சியை எல்லாருமே வெறுக்கிறாங்கங்க, அருவருக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்கள். அத்தனை பேரும் மதம் கடந்து சாதி கடந்து அத்தனை பேர் வெறுக்கக்கூடிய ஒரு கட்சினா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான்.
சேனலான புதிய தலைமுறை தன்னுடைய நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறது இந்த மாதிரியான கருத்து கணிப்புகளை போடுவதன் மூலம். தமிழ்நாட்டில் அவங்க சொல்கிறபடி பதினெட்டு பர்சன்ட் பிஜேபிக்கு ஓட்டுனா அஞ்சில் ஒருத்தன் பிஜேபிக்கு ஆதரிக்கிறாங்க. எல்லா தொகுதிகளையும் தலா பதினெட்டு பர்சன்ட் பிஜேபி வாங்கினா கூட ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பிஜேபி இங்கே எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இழந்து மக்களால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் தெருவில் நிற்கிற ஒரு லைட் போஸ்ட்டை கேட்டால் கூட அது ஆன்டி பிஜேபியாக தான் இருக்கும். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது, அசாத், அதாவது வந்து ரொம்ப அபத்தமான கருத்து கணிப்பு இது.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சியையும் பகைச்சி வச்சிருக்கான் பாருங்க. திமுகவை எப்படி பகைச்சி வச்சிருக்கிறான்? அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய பொன்முடி, செந்தில் பாலாஜி எல்லார் மேலேயும் வழக்கு போட்டு அவங்க எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சு திமுக காரன் பயங்கர காண்டில் இருக்கான். யார் மேலே? பாரதிய ஜனதா கட்சி மேலே. நம்ம அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு வழக்கில் உள்ளே போயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இந்த மத்தியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி திமுக அமைச்சர்கள் நினைக்கிறாங்க, திமுகவோட தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அப்போ திமுக கட்சியிலையும் பகைமையை உண்டாக்கி வச்சிருக்கான் பிஜேபி. சரி, அதிமுக கட்சி கூட யாவது ஃப்ரெண்டாக இருக்கானா பார்த்தா அதிமுக கட்சி கூட இருந்து அந்த கட்சியவே அபகரித்து அந்த கட்சியவே கபலீகரம் பண்ணி அந்த கட்சியினுடைய செல்வாக்கு ஃபுல்லாக தன் பக்கம் ஈர்த்துக்கிறதுக்கு ஒரு முயற்சி செஞ்சான். நல்ல வேலையாக எடப்பாடி சுதாரிச்சுக்கிட்டு அவங்கள அடிச்சு இப்போ வெளியே பத்திருக்கிறார். அதனால ஒட்டுமொத்த அதிமுக காரவங்களும் பிஜேபி மேலே கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. மோடி வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அப்படியே பேசிட்டா உடனே அதிமுக காரவங்களும் அப்படியே போய் மோடிக்கு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அதிமுக காரவங்க பிஜேபிக்கு போட மாட்டாங்க. அதிமுக காரவங்க ஒருவேளை எடப்பாடியினுடைய தலைமையை விரும்பலாட்டினா அது சீமானுக்கு போடலாம் தான் நினைப்பாங்களே தவிர நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு போடவே மாட்டாங்க. தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அந்த பாரதிய ஜனதா கட்சி நாம் தமிழரையாவது பகைக்காம இருக்கா? கிடையாது. நாம் தமிழர் கட்சி மேலேயோ என்ஐஏவை விட்டு அந்த கட்சின்னு இருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் மேலே அவங்க வீடுகளில் சோதனை நடத்தி அவங்க மேலே ஏகப்பட்ட நெருக்கடிகளை கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி போட்டிடுறதுக்கு உண்டான விவசாய சின்னத்தை சட்டத்துக்கு புறம்பாக அநியாயமாக முடக்கி வச்சு பல்வேறு கோபத்துக்கு இன்னைக்கு அத்தனை லட்சக்கணக்கான தம்பிமார்கள் பாரதிய ஜனதா கட்சி மேலே இருக்கிறாங்க. அத்தனை இஸ்லாமியர்களும் சீமானோட கைகோர்த்து பாரதிய ஜனதா கட்சி அடிச்சு ஒழிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மூன்று த பிரதான கட்சிகள் அத்தனை கட்சிகளுமே பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து ஒழித்து அழிக்க இந்த தேர்தலை களமிறங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படிங்க பதினெட்டு பர்சன்டேஜ் வர முடியும்? தமிழ்நாட்டில் அரசியல் செல்வாக்கை இழந்து, மக்கள் செல்வாக்கை இழந்து அரசியல் அனாதைகளாக இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணின்னு போய்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சில கட்சிகள் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி வைக்க தயங்கி நிக்குது. கதை இப்படி இருக்கும்போது எப்படி பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரும்? என்ன தைரியம் இந்த புதிய தலைமுறைக்கு? அப்படியே பதினெட்டு பர்சன்டேஜ் வந்தாலும் அவன் சொல்கிறான், நாலு சீட்டு ஜெயிக்கும் பாரதிய ஜனதா கட்சி. நாலு சீட்டு எப்படி ஜெயிக்கும்? பதினெட்டு பர்சன்டேஜ் ஒவ்வொரு தொகுதியிலும் நீ பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு நீ எப்படி ஜெயிப்ப? அதான் ரவீந்திரன் துரைசாமி இருக்கிறார். எப்படிங்க சீட்டு அது கன்வெர்ட் ஆகும்? கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பே இல்லை. நீங்கள் இருபது பர்சன்டேஜுக்கு மேலே ஓட்டு வச்சிருந்தாலுமே வெற்றி பெற முடியாது. ஏன்னா முப்பத்தெட்டு நாற்பது பர்சன்டேஜ் கிட்ட திமுக இருக்கும்போது அதுதானே ஜெயிக்கும். நீங்கள் எப்படி பதினெட்டு பர்சன்டேஜ் வச்சுக்கிட்டு ஜெயிப்பீங்க? அது மட்டும் இல்லாமல் அதிமுகவும் பதினேழு பர்சன்டேஜ் இருக்குங்கிறீங்க, அப்புறம் எப்படி ஜெயிக்க முடியுங்கிற ஒரு கேள்வியை ரவீந்திரன் துரைசாமி எழுப்புறார்.
அதாவது அந்த கருத்து கணிப்பு படித்த அவர்கிட்ட கேட்டேன் நான். அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுக ஓட்டு பிளஸ் பாஜக ஓட்டு ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிடைச்சது. அது காமன் ஓட்டுங்கிறார், பின்னி பிணைந்த ஓட்டுங்கிறார், ரெண்டரை கலந்த ஓட்டுங்கிறார், ஒரே சென்டிமெண்ட்ல இருக்க ஓட்டுங்கிறார். அந்த ஓட்டர்ஸ் பாராளுமன்றம்னா மோடிக்கு போடலாங்கிற முடிவுக்கு வர்றதா சொல்றார். இது தமிழகம் ஒத்துக்கிறாது தான். எப்படி ரெண்டு புள்ளி ஏழுல இருந்து பதினெட்டு சம்திங்க்கு போகும்னு எல்லாரும் கேட்கத்தான் செய்வாங்க. பதினேழரை சதவீ பதினேழு சதவீத வாக்கு அதிமுக எடுக்கதாட்டு அவர் சொல்றாரு. அப்போ இது வந்து அவர் சொல்லக்கூடிய அவர் கருத்து கணிப்பு படி பதினேழு சதவீதம் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி மும்முனை போட்டியில முப்பத்தெட்டு சதவீதம் எடுக்கக்கூடிய ஒரு கட்சியை மீறி அதற்கு மேல பதினெட்டு சதவீதம் இன்னொரு கட்சி இருக்குது. எப்படி அது நாலு டு ஆறு சீட்டு வரும்? ஒரு சீட்டு கூட வராது, ஒரு சீட்டு கூட வராது. நான் வாங்கி அடிச்சேன். இந்த சர்வேங்கிறது ப்ரீமெச்சூர் தான். களம் வரும்போது நாம் தமிழருக்கு பெரிய ஒரு எழுச்சி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாலாவது முறை தனிச்சு நிற்கிறாருங்கிறது நாம் தமிழருக்கு ஒரு எழுச்சி, பெரிய எழுச்சியா இருக்கும் அது. இன்னைக்கு வந்து ஏழு பர்சன்ட் ஓட்டுன்னா ஆயிரம் கோடி, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஆயிரம் கோடி. ஆயிரம் கோடியை துச்சமான மதிச்சுக்கிட்டு நாம் தமிழர் வந்து வேலுப்பிள்ளை பிரபாகரன் படம் சிஎம் சேருக்கு பின்னாடி இருக்கும் ஒரு நம்பிக்கையில அவங்க களமாடுறாங்க. ஆயிரம் கோடினாலும் கூட இன்னைக்கு வேண்டான்னு நாம் தமிழர் சீமானுக்காங்கிறது சாதாரண தமிழ் மக்களுக்கே தெரியும். இருந்தாலும் தமிழ் மண்ணில் எடப்பாடியை பதினஞ்சு சதவீதத்துக்கு நிறுத்துவோன்னு சொல்லக்கூடிய எனக்கு இந்த கருத்து கணிப்பு வந்து நம்பிக்கை அளிக்கிறது. ஆனா பாஜகவுக்கு பதினெட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்குது.
அந்த நிகழ்ச்சியிலேயே பேசக்கூடிய பத்திரிகையாளர் அகமது அவர்கள் சொல்லும்போது, இது தமிழ்நாட்டில் எடுத்த கருத்து கணிப்பு மாதிரி இல்லை, மத்திய பிரதேசத்தில் எடுத்த கருத்து கணிப்பு மாதிரி இருக்குன்னு போட்டு உடைக்கிறாங்க.
பட் இந்த பாஜகவுக்கு ஒரு பிப்டீன் பர்சன்ட் ஜம்ப் இருக்கு. மூணு பர்சன்ட்ல இருந்து அவங்க பதினெட்டு பர்சன்ட் போறாங்க அப்படின்னா அது மத்திய பிரதேஷ்ல அநேகமா எடுத்திருக்கக்கூடிய நம்பர்ஸா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். த்ரீ பர்சன்ட்ல இருந்து எயிட்டீன் பர்சன்ட் ஜம்ப் அப்படின்றது எப்படி சாத்தியம்? அப்பனா ஒரு வேவ் இருக்கணும் பிஜேபிக்கு ஆதரவான ஒரு மனநிலை அப்படின்ற. உங்களுக்கு அதிமுகன்ற ஒரு கட்சி அதற்கான ரிசோர்சஸ், அதற்கு இருக்கக்கூடிய தொண்டர் பலம், அவங்களுக்கு பூத் மேனேஜ்மெண்ட், பூத் கமிட்டிஸ், இதுல பாதி கூட பாஜகவுக்கு இல்லையே. அப்போ இத ஒப்பீனியனை வந்து கிரியேட் பண்றாங்க.
அதே சமயத்தில் நேர்பட விவாத நிகழ்ச்சியில் பேசும்போது ஷா நவாஸ் வந்து பேசும்போது அவர் சொல்றாரு, இந்த கருத்து கணிப்பெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தாங்கன்னா கேலி கூத்தா பார்த்து சிரிக்க போறாங்கங்க உங்களை அப்படின்னு சொல்றார்.
தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்தால் நகைப்பார்கள், சிரிப்பார்கள். ஏன்னா நீங்க இது எந்த- எந்த மாதத்துல எடுத்தீங்க, எப்ப எடுத்தீங்கன்னு தெரியல. ஒரு ஒரு புள்ளி எட்டு விழுக்காடு தான் கிடைச்சிருக்கும். நீங்க அந்த புள்ளியை எடுத்துட்டு நம்பரை சேர்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, நம்ம தொடர்ந்து
ஒன்னு புள்ளி எட்டுக்கு பதிலா பதினெட்டுன்னு சொல்லிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ ஒரு த பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டிருக்கீங்களே, எவ்வளோ தைரியம் உங்களுக்குன்னு பேசும்போது அந்த விவாத நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய நெறியாளரே சிரிக்கிறாருங்க.
இப்பதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சலை நான் முதல்ல பாராட்டுகிறேன். அந்த வகையில் புதிய தலைமுறைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அஹ், இது வந்து கமலாலயம் வாசல்ல நின்று எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பா?
அப்போ எப்பேற்பட்ட ஒரு கேவலங்கட்டு போய் இந்த சேனல் போயிருச்சுன்னு நினச்சி உண்மைக்கே வருத்தமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அதிமுக சார்பிலிருந்து ஒருத்தர் ஃபோன் போட்டு கேட்குறாரு புதிய தலைமுறைக்கு, ஏங்க இவ்வளோ கருத்து கணிப்பு பாரதிய ஜனதா கட்சி தான் வரும்னு போடுறீங்களே, நீங்கள் வந்து அப்போது அமெரிக்க அதிபர் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம், எங்க அதையும் சொல்லுங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அவ்வளோ நக்கலாக இன்னைக்கு பா பா புதிய தலைமுறையை எல்லாரும் வறுத்து எடுக்கிறாங்க.
விஜயன் சாருங்களா? தலைமுறை.
ஆ சார்.
ஹலோ சார், விஜயன் சார், புதிய தலைமுறை.
ஆ சொல்லுங்கள். ஆ எஸ் சார், சொல்லுங்கள் சார்.
ஆ சார், ஒன்றும் இல்லை சார், யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் வருது இல்லை சார்?
ஆமாம்.
அதில் பிஜேபி எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் வாங்குறாங்க சார்?
யார் சார்? சொல்லுங்கள் சார்.
இல்லை சார், நேற்று எயிட்டீன் பர்சன்ட் போட்டிருந்தீங்க. ஸோ அதான் யூஎஸ் பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் எவ்வளோ வாங்குறாங்க என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு.
ஆ யார் பேசுகிறீங்க சொல்லுங்கள் சார்.
நான் பிரசாத் பேசுகிறேன், ஏடிஎம்கே ஐடி விங்லேருந்து பேசுகிறேன் சார். ஆமாம் சார்.
அப்படிங்களா, சரி சார்.
மேலும் பத்திரிகையாளர் ராதாகிருஷ்ணன் பேசும்போது, எங்க உண்மைக்கே பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்குது தனித்தே அப்படின்னா என்ன என்ன இதுக்கு மற்ற கட்சி கூட கூட்டணி வைக்குது? கூட்டணியே தேவையில்லையே. சரி, அவங்க போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை, கூட்டணி கட்சியினர் ஓடி வருவாங்க. பதினெட்டு பர்சன்டேஜுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய அரசியல் கட்சி, அந்த கட்சியினுடைய தலைமையை ஏற்று நாம பின்னாடி நிற்போம், நாம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நோக்கத்தில் தானே வரணும். ஏன் எந்த கட்சியும் உங்க கூட வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் கட்சியினர், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கேனப்பையன் நினைச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் எழுப்பல, பத்திரிகையாளர் ஆர்கே அதாவது ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுப்புறார்.
இங்க மூணு பர்சன்ட் ஓட்டு இருக்கிற கட்சியை வந்து திடீர்னு எயிட்டீன் பர்சன்ட் வரும்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப நான் சாதாரணமாவே கேட்கிறேன், அரசியல்வாதிகள் எல்லாம் முட்டாள்களா? அப்போ பதினெட்டு பர்சன்ட் உங்களுக்கு ஓட்டு வரும்னா நிச்சயமாக இருக்கின்ற கட்சிகள் பூரா உங்க கூட வந்து நின்று நிக்கீங்க. ஏங்க அதிமுக பின்னால் போய் நிக்குது? உங்களுக்கு பதினெட்டு பர்சன்ட் வரும் என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்தால் நிச்சயமாக உங்க கூட தான் அந்த சிறிய கட்சிகள் எல்லாம் இந்த எல்லாத்தையும் புடுங்கி விட்டு இங்க வந்துடும். ஏனென்றால் அவர்களுடைய அந்த ஸ்மால் ஓட் பர்சன்டேஜ் வச்சீங்கன்னா நீங்க ஒரு முப்பது பர்சன்ட் வந்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு தொகுதியில தாராளமாக ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப அது இல்லை என்று நமக்கு தெரியுது என்றால் அப்ப அதுல இருந்து நமக்கு தெரியுது எவ்வளவு பெரிய பொய்யான ஒரு தகவல் நமக்கு தெரியும்.
முடிவா நாம பாரதிய ஜனதா கட்சிக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீ எங்கனாலும் ஆண்டுக்கோ என்னமோ செஞ்சுக்கோ, ஆனால் தமிழ்நாட்டை நீ தொற்றாத. தமிழ்நாட்டில் பித்தலாட்டம் பண்ணி ஃப்ராடுத்தனம் பண்ணி ஓட்டுப்பட்டியில் தில்லாலங்கடி பண்ணி நீ வெற்றி பெறலாம் அப்படின்னு நினச்ச, இல்லை ஒருவேளை நீ பித்தலாட்டம் பண்ணி வெற்றி பெற்றதை மக்கள் கண்டு பிடிச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டு அரசியல் மட்டுமில்லை, இந்திய அரசு, உன்னோட இந்திய அரசியலுக்கே இந்த தமிழக மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மற்ற கட்சிகளுக்கு எப்படியோ தெரியல, மற்ற எல்லா கட்சிகளும் பாரதிய ஜனதா கட்சி கூட ஏதோ ஒரு வகையில் இணக்கமாக தான் போகிறாங்க.
ஆனால் Naam tamilar katchi முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து நிற்குது. மிகப்பெரிய அளவில் இந்த தேர்தலில் Naam tamilar katchi வாக்கு சதவீதத்தை பெறணும், வெற்றியை பெறணும். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலிருந்து துளி கூட இல்லாத அளவிற்கு துடைத்தெறியப்பட வேண்டும். குறிப்பாக வட இந்தியர்கள் வாக்கு செலுத்த வாக்குச்சாவடிக்கு வந்தாங்கன்னா அவர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் மக்கள் ஞாபகத்துக்கு வைக்கணும். இல்லாட்டினா நம்முடைய நிலத்தையும் நாம் இழக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கக்கூடிய இந்த புள்ளியில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் அத்தனை கட்சியினரும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டமாக இருக்குது. இந்த கருத்து கணிப்பு விஷயங்களுக்கு பிறகு மிக வீரியம் கொண்டு நாம் இந்த மண்ணில் இந்த மத விரோத இந்த கும்பலை விரட்டியடிக்க முயற்சி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.